Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம idiyappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் idiyappam நம்ம செய்கிறதுனாலே பச்சரிசி மாவில் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு idiyappam நல்லா சாஃப்டாக சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் idiyappam செய்து கொடுங்க. இது ரேஷன் புழுங்கல் அரிசியில் செஞ்ச மாதிரியே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த idiyappam. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடியாப்ப வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சாஃப்டான இடியாப்ப ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ idiyappam செய்கிறதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி சுத்தமாக கல் உப்பு சேர்த்து அலசிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியை மறுபடியும் ஊறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக களைஞ்சி கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஊறின அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா வெள்ளையாகிடுச்சு பாருங்கள் அலசினதுக்கப்புறம். இப்போ இந்த ரேஷன் அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிங்க. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு தாங்க இருக்கணும். மாவும் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு நான்ஸ்டிக் கடாயை வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக வச்சுக்கிங்க. அப்போ தான் மாவு நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும், அடி பிடிக்காமல். இப்போ நான்ஸ்டிக் கடாயை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் அரைச்ச மாவுகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவுகளையும் சேர்த்து அடுப்பை வந்து மீடியமுக்கும் லோவுக்கும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். நல்லா மாவு இறுக இறுக லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருந்தால் மாவு நல்லா இறுகி நல்லா கெட்டிப்பட்டு வருங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. மாவு நல்லா கெட்டியாக கெட்டியாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா இறுகி வருது. இந்த டைமில் நான் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுருக்கேன். நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டே இருந்தால் ஒன்று போல் நல்லா திரண்டு வந்துடுங்க கடாயில் ஒட்டாமல். இப்போ பாருங்கள் மாவு நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல் சிம்மில் இருக்குங்க அடுப்பு. இப்போ இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூடு ஆற ஆற இன்னும் நல்லா இறுகி வரும். இப்போ மாவை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. ஆறினதுக்கப்புறம் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கைகளில் நான் எண்ணெய் அப்ளை பண்ணி மாவு ஒட்டுறதுனால மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. கையில் எண்ணெய் ஒட்ட நம்ம அப்ளை பண்ணோன்னா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இப்போ வந்து மாவை வந்து நம்ம இடியாப்ப அச்சில் சேர்த்துக்கலாங்க. இடியாப்ப அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இட்லி பிளேட்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி துணியில் கூட இந்த இடியாப்பத்தை நமக்கு ஊற்றி எடுத்துக்கலாங்க.
இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் idiyappam பிழியிறேன் பாருங்கள். பிழியறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நான் பிழிஞ்சு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. இதில் புழுங்கல் அரிசி மாதிரியே தெரியல பாருங்கள். பார்க்கும்போது நல்லா வெள்ளையாக இருக்குது. அதேமாதிரி ரேஷன் அரிசின்னு சொல்லவே மாட்டேங்க. நல்லா நம்ம கிளஞ்சி கழுவி எடுத்துட்டோம்னா அதனுடைய வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இப்போ idiyappam எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி மற்ற எல்லா பிளேட்டும் நான் இன்னும் ஒரு ரெண்டு பிளேட்டுக்கு idiyappam ஊற்றுறேங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் இட்லி குண்டால அதுக்கப்புறம் இட்லி கொத்த வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு பிளேட்டு idiyappam ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு பிளேட்டு மேலே வச்சு மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் வேக வச்சுருங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. idiyappam நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுங்க. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். idiyappam கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணி தொட்டு பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா idiyappam வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே அது idiyappam நல்லா வெந்துருங்க. இப்போ வேக வச்ச இடியாப்பத்தை தனியாக ஒரு இப்போ வாழை இலை பரிமாறிக்கலாம். இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் செஞ்சு வச்சுருக்க நாட்டு சக்கரை போட்டு சுட சுட இடியாப்பத்தில் ஏலக்காவும் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றி சாப்பிட்டுங்களாம். அமிர்தம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. இது ரேஷன் புழுங்கல் அரிசியில் செஞ்சதுன்னு அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டேங்க. அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.